ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் இருபத்தி நாலாவது நாளுங்க. ஸோ பாருங்கள், நம்ம சுரக்காய், அதுக்கப்புறம் வந்து மணப்பாறை கத்திரி, வேறு எதுவும் புளிச்சக்கீரை விதைகள் போட்டிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வேறு ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஸோ விதைகள் முளைச்சி வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுரக்காய் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ பெருசாக வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்ற ஐடியா இல்லை. நமக்கு நார்மலாக பீக்கன் பீர்க்கன் புடலை எப்படி வளர்ப்போமோ ஸோ அதே மாதிரி தான் இதையும் வளர்க்க போகிறேன். ஸோ நாற்றுக்கு விட்டுருக்கேன். நான் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு ரெண்டு இலை மூணு இலை வர்றதுக்குள்ளே பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ இதை அப்படியே ரிப்போர்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்துட்டு செவந்தம்பட்டி கத்திரியோட நாற்று இன்னுமே வந்துட்டு ஒரு ரெண்டு நாற்று வந்து பெண்டிங்கில் இருக்குது, மாற்றி வைக்காமல். புளிச்சக்கீரை வந்து அந்த பேக்கில் போட்டிருந்தோம். ஸோ வாடாமல்லி பாருங்கள், முதல் வாடாமல்லி இப்போ தான் குட்டியாக மொட்டு வச்சுருக்குங்க. இதில் இருக்குது புளிச்சக்கீரை. ஸோ புளிச்சக்கீரை விதைகள் பாருங்கள், அங்கங்கே அப்படியே ஸ்ப்ரே இதாகி நிற்கிது. நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா வெண்டைக்காய் விதை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டு, வெண்டைக்காயா எப்போ போட்டோம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் யோசிக்கும் போது தெரியுது இது வந்து புளிச்சக்கீரை விதைகள். ஸோ விதை பார்க்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இங்கே இருக்க பாருங்கள், வெண்டைக்காய் வந்து விதை வந்து ரவுண்டாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக பெண்டான மாதிரி ஒரு ஷேப்பில். ஸோ இது வந்து மயில் மாணிக்கம் விதைகள். என்னென்னா அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே விழுக ஆரம்பிச்சிருது விதைகள். ஸோ முடக்கத்தான் வந்து மாற்றி வைக்கணுங்க. மண் இறுக்கமாக இருக்கிறதுனால பெருசாக வந்து வளர்ச்சி மெல் மேலே வந்து வளர்ச்சி தெரியல நமக்கு. இலைகள் வந்து ரெண்டு இலை மூணு இலையோடு அப்படியே நிற்கிது, அதுக்கு மேலே வளர்ச்சிகள் வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இது வந்துட்டு கோழி அவரை அந்த க்ரீன் அண்ட் பர்பிள் கலந்த மாதிரி இதில் வந்து நிறைய பிஞ்சுகள் போட்டிருக்கு. மேலே எல்லாம் வந்துட்டு நல்ல பிஞ்சு போட்டிருக்குங்க. இந்த சைடு ஒரு நல்ல ஒரு பெரிய காய், கிட்டத்தட்ட நம்ம கை சைஸ்க்கு ஃபுல்லாக வர மாதிரி பெரிய காயாக வருது. அதுக்கப்புறமா இந்த சிவப்பு வெண்டையுமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் மறுபடியும் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வெயில் தாங்காமல் இந்த மொட்டுகள் வந்து கருகுது. இங்கே இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மொட்டுகள் வந்து கருகுது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதோ இங்கெல்லாம் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கத்தாழை வந்துட்டு நம்ம கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நைட் நம்ம ஊற வைக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றிட்டு வரலாம். ஸோ இது வந்து வெயில் காலத்தில் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃபர்டிலைசராக வருங்க. ஏன் அப்படின்னா நல்லா குளிர்ச்சி. ஸோ இந்த வெயில் தாங்க முடியாமல் நிறைய செடிகள் வந்து காஞ்சி போகிறது, கருகி போகிறது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த கத்தாழை வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு பெ இது கொடுக்கும், ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அதை வந்து நம்ம ஊற்றிட்டு வரலாம், நல்ல ரிசல்ட் வரும். ஸோ வந்துட்டு க உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கு பொறுத்தளவில் இப்படி தான் வளரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிழங்கு வச்சோமா, இங்கே கிழங்கு இருக்கா, இந்த கிழங்குலேருந்து புது செடிகள் உருவாச்சு. ஸோ இது கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு இது காஞ்சிட்ருக்கு. ஸோ இது ஃபுல்லாக காயும்போது என்ன ஆகும் அப்படின்னா பக்கத்துலேருந்து மறுபடியும் புதுசாக ஒரு செடி உருவாகும். ஸோ அதாவது எப்படின்னா இது வந்து செடி இருக்கா, இதில் வந்து உள்ளே வந்து கிழங்குகள் வந்து உருவாகுது அப்படிங்கும்போது புதுசாக ஒரு கிழங்கு உருவாகும்போது பக்கத்தில் இன்னொரு புது செடி வளரும். ஸோ அந்த செடி நல்லா வளர்ந்து வாடும்போது பக்கத்தில் இன்னொரு செடி வளரும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து உருளைக்கிழங்கோட பிளான்ட்டோட ஸ்டைலே அப்படி தான். இப்படி தான் வந்து நமக்கு வளரும். நமக்கு வந்து நம்ம வச்சதுமே இது வந்து ஒரு செடி நல்லா வளர்ந்து காஞ்சி போச்சு அப்படிங்கும்போது நம்ம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். அப்படி பண்ணாமல் அதை வந்துட்டு வளர விடணும். மறுபடியும் பக்கத்தில் செடிகள் வளர வளர உள்ளே வந்து கிழங்குகள் வைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து புடலை. இது வந்து நமக்கு நார்மலாக வெள்ளை புடலை வரும் இல்லையா, வெள்ளை கலரில் வரும் இல்லையா, அது இல்லாமல் இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது. கலரே மாற மாட்டேங்குது. ஸோ இது வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் கீழே இருக்க அந்த கயித்தை கட் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாங்க. கத்திரிக்கோல் வச்சு தான் கட் பண்ணணும். ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கறதுக்கு வந்து வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கயிறு கட்டின இடம் வந்து லைட்டாக தழும்பு தான் ஆகுமே தவிர டேமேஜ் எதுவும் ஆகாது செடிக்கு, அந்த காய்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட புடலை ஹார்வெஸ்ட். ஸோ இந்த இந்த அளவுக்கு இருக்குது. இந்த பக்கம் வந்துட்டு நமக்கு பாவ பாவக்காய் இருக்கு இல்லையா, பாவக்காயும் வந்துட்டு கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே விதைகள் விழுந்து பாவக்காய் வந்து சீக்கிரமாக ஜெர்மினேஷன் ஆயிருங்க. ஸோ அதனால் ஜெர்மினேஷன் ப்ராப்ளம் வந்து பாவக்காய் செடியை பொறுத்தளவில் இருக்கிறதில்ல நமக்கு. மேக்ஸிமம் எல்லா விதைகளுமே நமக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா முளைச்சி வரனால பெருசாக ஜெர்மினேஷன் ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கிறதில்ல. நான் நிறைய பேர் வந்து வாங்குறவங்க விதைகள் வந்து வளருமா அப்படின்ற டவுட்லேயே இருக்காங்க. ஸோ விதைகள் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நைட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு, உங்களுக்கு அவ்வளோ டவுட் இருக்குது அப்படின்னா ஒரு நைட் வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு விதைங்க. ஸோ அப்படி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா விதைகள் வந்து ஒரு பேக்கெட் விதைகள் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாமே போடாமல் பாதி பாதியாக போடுங்க. ஸோ ஒரு செட்டு போட்டு வளரல அப்படிங்கும்போது நெக்ஸ்ட்டு செட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விதைகள் வந்து வயசு ஆகும்போது மே மேக்ஸிமம் வந்து ஒன் இயர் வந்து நல்ல ஜெர்மினேஷன் ரேட் இருக்குங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து ஜெர்மினேஷன் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எல்லா விதைகளுமே முளைக்காமல் போகாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டு, அதாவது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் விதைகள் வந்து கண்டிப்பாக முளைக்கும். எல்லா விதைகளும் வந்து முளைக்காமல் போகாது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோவை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.